ஓம் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். அன்பு குழந்தையே, இன்று உன்னை பார்த்து பேச வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள். குழந்தையே, முன்னேறி செல். எப்போதும் முன்னோக்கியே நட. இப்போது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிறிதும் அஞ்சாதே, அதிருப்தி அடையாதே. லட்சியத்தை அடைந்தே தீருவேன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை உண்டாக்கிக் கொள். நீ செய்யும் செயல்களில் ஈடுபாடும் அந்த செயல் உனக்கு எவ்வளவு முக்கியமானது என்ற உணர்வும் இல்லையெனில் நீ செய்வதெல்லாம் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடிப்பது மட்டுமே. எதிலும் வெற்றி பெற இயலாது. நீ செய்யும் காரியத்தால் வாழ்க்கையில் ஏதாவது ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்தால் அதற்கு காரணம் எது என்பதை முதலில் பார். வாழ்க்கையின் சிறு சிறு விஷயங்களிலும் முழு ஈடுபாடுடன் இருந்தீர்கள் என்றால் அதில் நிச்சயம் வெற்றி பெறுவாய். ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுவதில்லை. உடலில் உள்ள இரத்தம் மற்றும் வெள்ளை அணுக்கள் உடல் முழுவதும் சுற்றி கொண்டிருப்பதற்கு சிரமப்படுவதில்லை. பூக்கள் மலர்வதற்கு சிரமப்படுவதில்லை. ஏனென்றால் அப்படித்தான் அவை வடிவமைக்கப்பட்டு இருக்கின்றது. படைப்பின் மகத்துவமே அதுதான். ஒவ்வொரு நொடியும் கஷ்டமான முயற்சிகளால் தான் படைப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவைகளெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரிவதில்லை. நீ படும் துயரங்களும் சிரமங்களும் தான் உனக்கு பெரிதாக இருக்கிறது. இந்த உலகத்தில் சிரமப்படாமல் எதுவும் சாத்தியப்படாது. முதலில் எதுவும் சிரமமில்லை என்று நம்பு. சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனதுதான். சிரமம் என்பதை கடந்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். மாபெரும் படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அபரீதமான மகிழ்ச்சியான மனநிலையும் மட்டும் இருந்தால் போதும், உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் பிறந்தாய். சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் இல்லை. சாதித்தவன் எல்லாம் சோதனைகளை கடந்தவன் தான். எல்லா சுமைகளையும் என்னிடம் தந்துவிடு, நானே பார்த்துக் கொள்வேன். தைரியமாக இரு. உனக்கு எப்போது சிக்கல் வந்தாலும் உன் மனது சொல்வதை மட்டுமே கேள். ஏனென்றால் உன் அறிவை எப்படி வேண்டுமானாலும் யோசிக்கும், ஆனால் உன் மனது உண்மையை மட்டுமே நேசிக்கும். உனக்கு துணையாக நான் இருப்பேன். இந்த உலகத்தில் யார் உன்னை கைவிட்ட போதிலும் நான் உன்னை கைவிடுவதில்லை. நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. என் பிள்ளையை பாதுகாப்பதை விட வேறு என்ன வேலை எனக்கு இருக்கிறது? நீ என் உயிரான குழந்தை, நீதான் எனக்கு உலகம். உன்னை என் உயிராய் நான் காப்பேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். சாய்பாபாவின் கருணையோடு இன்றைய நாள் ஒரு அழகிய நாளாக நிறைவடையட்டும். ஓம் சாய்ராம். நன்றி.